முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்தால் கைமேல் பலன். லலிதா சகஸ்ரநாமத்தில் இன்னொரு சிறப்பு, இதை பாராயணம் செய்யும் பொழுது நமது சமயத்தின் அனைத்து கடவுளும் வழிபட்ட புண்ணியம் நமக்கு சேரும். வாழ்க்கையில் சுகம் என்ன என்பது மறந்தும் கூட காணாதவர்கள் லலிதா சகஸ்ரநாம ஜபத்தின் மூலம் சுகத்தை நிச்சயமாக அடையலாம். ஓம் க்ளீம் சர்மதாயின்யே நமக என்பது மந்திரம். லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒளிவிடும் இந்த மந்திரம் மந்திரங்களின் ஆணிவேர் என்றும் கூறலாம். சுக்ல சதுர்திசையில் மாலை வேளையில் நாம பாராயண பூஜை செய்ய வேண்டும். ஸ்ரீசக்கரமேரு, பூபுர சக்கரம் இவைகளில் அரிசிக்கலாம். சிறப்பாக நுனி கிழையாத தாய்வாழை இலையின் நடுப்பகுதியில் கைப்பிடி அளவு சந்தன உருண்டையை வைத்து கொள்ள வேண்டும். அல்லது திரிகடிகை பிரமாணம் சந்தன உருண்டையை வைத்து கொள்ளலாம். இதை திரிகோணகாரமாக கோபுரம் போல் பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். பூந்தளிர் திருத்தளவில் வில்வத்தின் மீது இதை வைக்க வேண்டும். ஆவாகன உபகாரங்கள் செய்து அர்ச்சனையில் ஸ்ரீமத் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த பூஜை முடிந்த பிறகு அந்த சந்தனத்தை எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். இதை தினமும் நெற்றியில் பஞ்சாஸ்ததி சொல்லி தரித்து கொள்ள வேண்டும். இதை முக வசீகரம் தரும், காரிய வெற்றி தந்து உதவும், செய்யும் பணியில் செல்வாக்கை தரும். பௌர்ணமி அன்று சந்திர பிம்பத்தில் தேவியை தியானம் செய்து வழிபட்டு லலிதா சகஸ்ரநாமத்தை படிக்க நோய்கள் நீங்கும், பூத பிசாசு உபாதைகள் விலகும். இதனை பாராயணம் செய்யும் பக்தனின் நாவில் சரஸ்வதி தேவி நர்த்தனமாடுவாள். எதிரிகளை பேச முடியாது, வாக்ஸ்தம்பம் செய்து விடுவாள். அரசனே எதிர்த்தாலும் அன்னையின் பக்தனிடம் தோல்வி அடைவான். இதனை பாராயணம் செய்பவன் பார்வைப்பட்டாலே தோஷங்கள் விலகிவிடும். ஸ்ரீ வித்ய போன்று மந்திரமோ, ஸ்ரீ லலிதாம்பிகை போன்ற தேவதையோ, லலிதா சகஸ்ரநாமம் போன்று சோஸ்திரமோ உலகில் இல்லை. பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் மட்டுமே இதை பாராயணம் செய்யும் வாய்ப்பு கிட்டும். கடைசி பிறவியாக இருந்தால் மட்டுமே ஸ்ரீ வித்யா ஜபமும் சகஸ்ரநாம பாராயணம் செய்ய முடியும். தேவியின் அருளின்றி யாரும் இதனை பெற முடியாது என்றெல்லாம் பலவாறாக பல ஸ்ருதி என்ற பகுதியில் ஹயக்ரீவர் அகத்தியருக்கு உபதேசித்தார். லலிதா சகஸ்ரநாமத்தில் இன்னொரு சிறப்பு, இதை பாராயணம் செய்யும் பொழுது நமது சமயத்தின் அனைத்து கடவுளையும் வழிபட்ட புண்ணியம் நமக்கு சேரும். எனவே லலிதா சகஸ்ரநாமத்தின் பொருள் அறிந்து பாராயணம் செய்ய முயலுங்கள். எதை அடைய விரும்புகிறீர்களோ அதை தானாய் வந்து சேரும் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.